இந்த நுரை இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி உங்கள் ஊரில் ஏதாவது ஒரு இடத்துல இந்த மாதிரி நுரை இருக்கும் செடியில். அது உங்களுக்கெல்லாம் சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாத இருக்கலாம். இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இருங்க, இந்த மாதிரி நிறையா நுரை இருக்கும். பாத வெடிப்பு யாருக்கு அதிகமாக இருக்குது, அவங்க வந்து இந்த மாதிரி நுரை இருக்குது எடுத்து ஒரு இலை மேலே வச்சு, எருக்க இலை வருது இல்லைங்களா, வெள்ளை எருக்க செடி இலை, அந்த இலை மேலே வச்சு நீங்கள் நல்லா அதை பாதத்தில் வச்சு நல்லா வச்சு அமுத்துனீங்கனாக்கா எவ்வளோ சீக்கிரமாக முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு குணமடையும். ஒரு வாட்டி நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கொடுக்கும். நன்றி, வணக்கம்.